நீங்கள்லாம் சாதி வேணான்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏன் அரசாங்கம் கொடுக்குற ஒதுக்கீடை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறீங்க? நீங்கள் வேலை வாங்கிக்கிறீங்க, படிப்புக்கான வந்து இடஒதுக்கீடை பெற்றுக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் சாதி வேணான்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்கல்ல, இதுக்கு உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்கள்.
மொத்தம் வந்து 69% இடஒதுக்கீடு இருக்குது தமிழ்நாட்டில். இந்த 69ல் பட்டியலின மக்களுக்கு 18% தான். 1% வந்து பழங்குடியினருக்கு, மிச்சம் 50% அனுபவிக்கிறது யார்? இவங்க எல்லாரும் தான்.
எல்லாரும் தான்.
பிசி அண்ட் எம்பிசிங்கிறது வந்து நம்ம பெரும்பான்மையான ஜாதிகள் வந்துடும். குறிப்பாக ஜாதி பெருமையை பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களுடைய எல்லா ஜாதியும் கிட்டத்தட்ட அதில் அடங்கிரும். முதல்ல புரிதல் என்ன இல்லைன்னா, நமக்கு 50% இருக்குன்னே தெரியாமல் 18% வாங்குறவர்களுக்கு எதிராக பேசுகிறதாக புரிஞ்சுக்கிட்டு யானை தான் தலையில் மண்ணள்ளி போகுதுன்னு ஒரு கதை இருக்குல்ல, அதான் அந்த இடஒதுக்கீடு எதிரான மனநிலை. சமூக அந்தஸ்துங்கிறது எப்படி வரும்? இப்போ உங்களுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க? நடிகர்கள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய இயக்குநர்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உங்களுடைய சமூக அந்தஸ்து அது. என்னால் சினிமாவில் உடனே வந்து எல்லார் காண்டாக்டும் எனக்கு இருக்குமா? எனக்கு இருக்காது.
இருக்காது.
அப்போ படிச்சிருந்தா படித்தவர்களுக்கு யாரெல்லாம் காண்டாக்டாக இருப்பாங்க? ஒரு தலைமுறை படிச்சிருக்கு, அடுத்த தலைமுறை படிக்குது, அதுக்கு அடுத்த தலைமுறை படிக்குது. அப்போ அந்த ஜாதியின் காரணமாக கல்வி கிடச்சிருக்கு, நல்ல மரியாதை கிடச்சிருக்கு. அப்போ அவர் எங்கே இருப்பார்? அவரை சுற்றி இருக்கிறவங்க யாரெல்லாம் இருப்பாங்க? டாக்டர் இருப்பாங்க, ஜட்ஜ் இருப்பார், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பார், ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பார். படித்த சமூகத்தின் வழியாக. படிப்பு மறுக்கப்பட்ட சமூகம், அங்கே டாக்டர் இருப்பாரா? 10 வீட்டில் ஒரு ஊரில் ஒருத்தர் இருப்பார், 2 பேர் இருப்பாங்க. அவங்க வீட்டில் 10 பேர் இருப்பாங்க.
இவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்றாங்கன்னா, ரிசர்வேஷன் வாங்குறது அவங்க தான், நம்மகிட்ட ரிசர்வேஷன் நம்ம கொடுக்கவே, நமக்கு வந்து பெருசாக அனுபவிக்கல, அவங்க மட்டும் பெருசாக அனுபவிச்சிட்டாங்க, அவங்கள்ட்ட இருக்கிற மார்க்லோடு நாங்கள் வந்து அதிகமான மார்க் எடுத்தும் கிடைக்கல. பொய், முழுக்க பொய். என்னன்னா, இன்றைக்கும் எந்த கட் ஆஃப்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க, காலேஜ் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்லேயோ பெரிய பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையோ கொடுக்கக்கூடிய கட் ஆஃபில் கூட ஈக்குவல் மார்க் தான் வரும். என்னன்னா, இந்திய மக்கள் தொகை தெளிவாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி இங்கே பாப்புலேஷன் பட்டியலினத்தவர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ சீட் கொடுக்கணும். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்னு போராடி இன்னைக்கு வரைக்கும் இந்தியா லெவலில் ஏமாற்றப்படுபவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். இந்தியா லெவலில் 16லேருந்து 20% பாப்புலேஷன் இருக்கக்கூடியவங்க பட்டியலினத்தவர்கள். அந்த பட்டியலினத்தவர்களுக்கு அரசு பணிகள்லையும் இதுலையும் அந்த ரிசர்வேஷன் கொடுக்கப்படுது. பிற்படுத்தப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 60% இருப்பாங்க. ஏன்னா ஒரு 20% வந்து அப்போ அதாவது அதர் கேஸ்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருக்கு. இந்த 60%க்கு 27% தான் ரிசர்வேஷன் இந்தியா லெவலில். அந்த 27% ஃபில்அப் பண்றப்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த 27%லையும் மீன் இந்த 80%லையும் அரசு வேலைகளில் இல்லை பெரிய அரசு பணிகளில் எவ்வளோ தெரியுமா ஃபில்அப் ஆயிருக்காங்க? 25லேருந்து 30% தான் இவங்க ஃபில்அப் ஆயிருக்காங்க. அவங்களோட இடத்த எந்த காரணம் கொண்டும் பட்டியல் இனத்தவர்கள் பிடிக்கவே இல்லை. பிடிச்சது எல்லாமே அதர் கேஸ்ட்னு சொல்லக்கூடிய மேலே உள்ள ஆளுங்க. இவங்களுக்கு 1% கூட கோபம் அவங்க மேல வரவே இல்லை.